நண்பர்களுக்கு வணக்கம். ramraj cotton மற்றும் Hindu tamil thisai இரண்டும் சேர்ந்து அன்பாசிரியர் 2023 விருதுகளை வழங்க இருக்கிறாங்க. இந்த விருதுகளுக்கு தகுதியான ஆசிரியர்களை விண்ணப்பிக்கணும் அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. இந்த அன்பாசிரியர் விருதுகளை பெற்றுக்கொள்ளணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு என்ன தகுதிகள், எப்படி விண்ணப்பிப்பது அப்படிங்கிறதான் இன்றைக்கி காணொலியில் பார்க்க போகிறோம். இந்த காணொலியை பார்க்கறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் TN Seithi Kurippu சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்க. இப்போ வாங்க காணொலிக்குள்ளே போகலாம். மாணவர்களுக்கு வழக்கமாக பாடம் கற்பிப்பதோடு நின்று விடாமல் மாறுபட்ட சிந்தனையோடு மாணவர்களின் திறன்களை வளர்த்து சமூக அக்கறை ஊட்டி நற்பண்புகளை போதிச்சு பள்ளியையும் மேம்படுத்தும் அர்ப்பணிப்பு மிக்க ஆசிரியர்களுக்கு வழங்கப்படுவதே அன்பாசிரியர் விருது. இந்த அன்பாசிரியர் விருதை பெறக்கூடிய ஆசிரியர்களுக்கு என்ன தகுதிகள் இருக்கணும், அவங்கள எப்படி தேர்வு செய்வாங்க அப்படின்னு பார்க்கும் பொழுது, இந்த அன்பாசிரியர் பெறக்கூடிய ஆசிரியர்கள் தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரியை சேர்ந்த அரசு மற்றும் அரசு உதவி பெறக்கூடிய பள்ளிகள் மற்றும் மெட்ரிக் பள்ளிகளில் சிறப்பாக பணியாற்றும் ஆசிரியர்கள், தலைமை ஆசிரியர்கள் இந்த விருதுக்கு விண்ணப்பிக்க தகுதியானவங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த விண்ணப்பம் https://www.htamil.org/AA2023 இந்த லிங்கை பயன்படுத்தி பதிவு செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. பதிவு செய்ய உங்களுடைய சுய விவர குறிப்பு, அதே மாதிரி உங்களுடைய சாதனைகள் அடங்கிய புகைப்படங்கள், வீடியோக்கள், ஊடக அங்கீகாரங்கள், ஏதாவது நாளிதழ்களில் உங்களை பாராட்டி செய்தி வந்திருந்ததுன்னா இந்த ஊடக அங்கீகாரங்கள் ஆசிரியர்களின் நன்முயற்சிகளுக்கு பிறகு மாணவர்களுடைய செயல்பாடுகளில் ஏற்பட்ட முன்னேற்றம், இது எல்லாமே அதற்கான ஆதாரங்களை விண்ணப்ப படிவத்தில் பதிவு செய்யணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இணையம் வழியாக இந்த விண்ணப்பம் நீங்கள் செய்யணும். ஒருவேளை உங்களால் இணைய வழியாக விண்ணப்பம் செய்ய முடியல அப்படின்னா அந்த விண்ணப்ப படிவத்தை டவுன்லோடு செஞ்சு அன்பாசிரியர் விருது குழு, Hindu tamil thisai, 124 வாலஜா சாலை, சென்னை 2 அப்படிங்கிற முகவரிக்கு அனுப்பணும் அப்படிங்கிறாங்க. இந்த விண்ணப்பங்கள் ஜூன் 15ஆம் தேதிக்குள்ளே அனுப்பணும் அப்படின்னு சொல்கிறாங்க. விண்ணப்பங்கள் பரிசீலிக்கப்பட்ட பிறகு தமிழகம், புதுச்சேரி 4 மண்டலங்களாக பிரிச்சிருவாங்க. தேர்வு செய்யப்பட்ட ஆசிரியர்களுக்கு முதல் கட்டமாக நேர்காணல் ஆன்லைன் வழியாக விரைவில் நடத்தணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த நேர்காணல் சமயத்தில் பார்த்தீங்கன்னா தங்களுடைய சாதனை சான்றிதழ்கள், புகைப்படங்கள், வீடியோக்கள், மற்ற விவரங்களுடன் அந்த ஆன்லைன் முதற்கட்ட நேர்காணலில் பங்கேற்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. மண்டல அளவில் தேர்வாகும் ஆசிரியர்களுக்கு மூத்த கல்வியாளர்கள் மூலமாக இறுதிக்கட்ட நேர்காணல் நடத்தப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி அந்த நேர்காணல் முடிஞ்ச பிறகு பார்த்தீங்கன்னா ஒரு மாவட்டத்துக்கு ஒருவர் வீதம் 39 பேருக்கு இந்த அன்பாசிரியர் விருது வழங்கப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க.
அதனால் தகுதியான நபர்கள் வந்து இந்த அன்பாசிரியர் விருதுக்கு விண்ணப்பிங்க. உங்களுக்கான அங்கீகாரத்தை நீங்களே வந்து பெற்றுக்கொள்ளுங்க அப்படின்னு சொல்லிட்டு மீண்டும் அடுத்த காணொலியில் மற்றும் ஒரு தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.